ஸ்ரீ குருபியோ நமஹ. அன்னபூரணி தேவிக்கு ஒரு பாடல். ஜெய் போலோ அன்னபூரணி மாதா கி ஜெய். வார்த்தை கொண்டு வடித்திட்டாலே வாஞ்சையோடு அருளிடுவாளே வாரணாசியின் அன்னபூரணி வாழ வைக்கும் ஆதிசக்தி. வார்த்தை கொண்டு வடித்திட்டாலே வாஞ்சையோடு அருளிடுவாள் வாரணாசியின் அன்னபூரணி வாழ வைக்கும் ஆதிசக்தி. அன்னபூரணி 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 பாஹிமாம். அன்னபூரணி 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 ரட்சமாம். அன்னபூரணி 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 பாஹிமாம். அன்னபூரணி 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 ரட்சமாம். விளைந்த சாபமும் வியர்த்தமாகவே விஷ்ணு சோதரி விழ வைத்தாள் விரும்பி உண்ணவே விழுந்த உணவை விருந்தாய் உண்ண வீழ்த்தினாள் அன்னை. விளைந்த சாபமும் வியர்த்தமாகவே விஷ்ணு சோதரி விழ வைத்தாளே விரும்பி உண்ணவே விழுந்த உணவை விருந்தாய் உண்ண வீழ்த்தினாள் அன்னை. அன்னபூரணி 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 பாஹிமாம். அன்னபூரணி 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 ரட்சமாம். அன்னபூரணி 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 பாஹிமாம். அன்னபூரணி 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 ரட்சமாம். விலகிய சாபம் விஸ்வேஸ்வரனுக்கு விகசித்ததே மனம் விசாலாட்சி அருளால் விரும்பிய கேட்டிட விசால மனதோடு வினைகளை தீர்க்க வீற்றாள் காசி. விலகிய சாபம் விஸ்வேஸ்வரனுக்கு விகசித்ததே மனம் விசாலாட்சி அருளால் விரும்பிய கேட்டிட விசால மனதோடு வினைகளை தீர்க்க வீற்றாள் காசி. அன்னபூரணி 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 பாஹிமாம். அன்னபூரணி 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 ரட்சமாம். அன்னபூரணி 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 பாஹிமாம். அன்னபூரணி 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 ரட்சமாம். அன்னபூரணி அனைவருக்குமே அன்னமே படைப்பால் அன்னையாயிருந்து அனுதினமும் நாம் அன்னத்தின் முன்பு அன்னைக்கு நன்றி சொல்லியே உண்போம். அன்னபூரணி அனைவருக்குமே அன்னமே படைப்பால் அன்னையாயிருந்தே அனைத்து அனுதினமும் நாம் அன்னத்தின் முன்பு அன்னைக்கு நன்றி சொல்லியே உண்போம். அன்னபூரணி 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 பாஹிமாம். அன்னபூரணி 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 ரட்சம். அன்னபூரணி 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 பாஹிமாம். அன்னபூரணி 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 ரட்சமாம்.
ஜெய் போலோ அன்னபூரணி மாதா கி ஜெய்.